வணக்கம். அன்னமிட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு முருங்கைக்காய் சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி வச்சு ரொம்ப போர் அடிச்சிருச்சுன்னா நம்ம ஒரு வித்தியாசமான முறையில் நம்ம அந்த முருங்கைக்காயை சமைக்கலாம். அதே மாதிரி ம மரம் இருக்கிறவங்க ரொம்ப நிறையா முருங்கைக்காய் காய்ச்சிருச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி கூட சமையலில் சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். முருங்கைக்காய் ரொம்ப சத்துள்ளது. முருங்கை மரம் இருந்தாலே அனைத்து சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். ஒரு நல்ல சத்தான முருங்கைக்கு முருங்கையை வைத்தவன் வெறுங்கையை வீசி போக மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழி. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிப்பியை பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காயை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா இந்த மாதிரி அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அதில் மேலே உள்ள அது உள்ளார இருக்கிற சதைப்பகுதியை வந்து நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மேலே உள்ள மொத்தமான ஹார்டாக இருக்கிற கடினமாக இருக்கிற பகுதியை விட்டுட்டு உள்ளார உள்ள அந்த சதைப்பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். விதை, சதைப்பகுதி இதெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம அவிச்சிட்டோம்னா இதை ஈஸியாக எடுத்துடலாங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுக்கிட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுவோம். கருவேப்பிலை ரெண்டு போடுவோம். அடுத்து தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு தேவைப்பட்டால் பூண்டும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்காய் சதையை அதில் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடுவோம். உங்களுக்கு கரம் மசாலா பிடிக்கும்னா கரம் மசாலாவும் அதில் சேர்த்துக்கலாம். நாங்கள் கரம் மசாலா பிடிக்காதனால சேர்த்துட்டு அதை பாருங்கள், நான் எடுத்து வச்சுருந்த முருங்கைக்காய் அந்த ஃப்ளெக்ஸு முருங்கைக்காய் உள்ள உள்பகுதியில் உள்ள அந்த விதை, அந்த சதை எல்லாமே எடுத்து நான் அதில் போட்டு நல்லா வதக்கி விட்றேன். வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூளெல்லாம் போட்டு நல்லா சுண்டை நல்லா வதக்கி விட்டு நல்லா வேகட்டும். எடுத்து வச்சிட்டோம்னா இதை வந்து டிஃபனுக்கும் தொட்டுக்கலாம், சாப்பாட்லேயும் பிசைஞ்சி சாப்பிட்லாம். செமையாக டேஸ்ட்டாக இருக்குதுங்க இந்த டிஷ். இந்த ரெசிபியை வந்துட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். முருங்கைக்காய் சீப்பாக கிடைக்கும் போது வாங்கி வச்சுட்டு இதை இந்த ரெசிப்பியும் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாம்பார், காரக்குழம்பு இதெல்லாம் செஞ்சது போக மிச்சம் இருக்கிற முருங்கைக்காயை இந்த மாதிரி செஞ்சு சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடுங்க. டிஃபனுக்கு வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே. இதில் வந்து விதை பகுதியிலையும் இந்த சதையிலையும் காயில் உள்ள சத்தை விட ஜாஸ்தி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை வீணாக்காத இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். அன்னமீட்டு சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.